வணக்கம் நண்பர்களே. இறைவன் படைச்ச ஒவ்வொரு படைப்புமே ரொம்ப உயர்ந்தது தாங்க. அதுல குழந்தை வரன்னு சொல்றது ஒவ்வொரு குடும்பத்தோட ஏக்கமாவே இருந்துட்டு வருது. இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில நம்ம வீட்டுல மழலை சத்தம் கேட்காதா, தொட்டில தவள ஒரு குழந்தை இருக்காதாங்கிற ஏக்கம்தான் பலருடைய மனசுல இருக்குது. புரட்டாசியில குழந்தை பிறந்தா வாழ்க்கையை புரட்டி எடுக்கணும் பலரும் சொல்றதுண்டு. இதனால பலருக்கும் மனசுல ஒரு சஞ்சலமாவே இருந்துட்டு வருது. குறிப்பா புரட்டாசியில பிரசவிக்கக்கூடிய தாய்மார்களுக்கெல்லாம் இது ஒரு பயமாவே இருக்குது. உங்க சந்தேகத்தை போக்குற வகையில் தான் இந்த பதிவு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த பதிவுக்கு நீ லைக் பண்ணிட்டு கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். புரட்டாசியில குழந்தை பிறந்தா வாழ்க்கையில என்ன நடக்குங்கிற ஒரு மகத்துவத்தை நாம் இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி மாசம் சொன்னாலே மகாவிஷ்ணுக்குரிய மாசம். இந்த மாசத்துல தான் திருப்பதி ஏழுமலையான் அவதரிச்சார். அது மட்டும் இல்ல, சூரிய பகவான் கன்னி ராசியில சஞ்சரிக்கக்கூடியது தான் இந்த புரட்டாசி மாசம். புதன் கிரகம் ஆளுமை கொண்ட மாசமாவும் இருக்குது. புதன் பகவான் பொறுத்த வரைக்குமே புத்திக்கும் கல்விக்கும் அதிபதியா இருப்பார். இப்படிப்பட்ட நாட்கள்ல நம்ம குழந்தைகள் பிறக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான நிகழ்வுன்னே சொல்லலாம். புரட்டாசியில பிறக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே கலைகள்ல சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். ஜாதகத்துல புதனோட அம்சம் வலிமை பெற்றிருந்தா சகல கலைகளுக்கும் இவங்க பாக்கியமானவங்களா இருப்பாங்க. புதன் பகவான் வலிமை பெற்ற மாதமா இருக்கக்கூடிய இந்த மாசத்துல தான் மிகப்பெரிய மகான்களும் பிறந்திருக்கிறாங்க. அறிவாளிகளும் பிறந்திருக்கக்கூடியது இந்த புரட்டாசி மாசம்தான். வள்ளலார்ல இருந்து ராமலிங்கர் அடிகார் வரைக்குமே ஞானிகள் அவதரிச்சு ஒரு நிறைந்த மாசம் தான் புரட்டாசி மாசம். புரட்டாசி மாசத்துல குழந்தை பிறக்கிறது புத்திசாலியா கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பா இருக்குன்னு சொல்லலாம். மகாவிஷ்ணுவோட ஆசையும் மகாலட்சுமியோட அருளாசையும் நிறைஞ்சிருக்கக்கூடியதா இந்த புரட்டாசி மாசம். செல்வ செழிப்போடு வாழக்கூடிய யோகம் பெற்ற குழந்தைகளா விளங்குவாங்கிறது இது பரிபூர்ண உண்மைன்னு சொல்லலாம். மேலுமே புரட்டாசியில் பிறந்த குழந்தைகளுக்கு புத்தின்னு சொல்லக்கூடியது ஒரு கற்பூர புத்தின்னு சொல்லலாம். எதையுமே இவங்களுடைய மதிநுட்பங்கிறது சிறப்பா இருக்கும். எளிதா கற்றுக்கொள்ளக்கூடிய குணங்களும் கொண்டவங்களா இருப்பாங்க. குணத்தை பார்த்தீங்கன்னாலும் சாந்தமான குணம் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இறைவன் படைச்ச ஒவ்வொரு படைப்புமே ரொம்ப உயர்ந்தது தான். அதுல ஆணா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு குடும்பத்தோட ஏக்கமா நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த மா புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே எந்த மாதமா இருந்தாலுமே குழந்தை பிறப்புங்கிறது ஆண்டவனுடைய படைப்பு. மனித வாழ்க்கைன்னு சொல்லக்கூடியது சில நேரம் சிறப்பான வாழ்க்கைங்கிறது அமையும். ஒரு சில நேரங்களில் யாரா இருந்தாலுமே அவமானம் துன்பம்னு மாறி மாறி அமையக்கூடிய சூழ்நிலை தான். எது எந்த மாதத்துல குழந்தை பிறந்திருந்தாலுமே வாழ்வுங்கிறது நாம வாழக்கூடிய விதத்துல தான் இருக்குது. சரி, நாம விஷயத்துக்கு வரலாம். புரட்டாசி மாசத்துல குழந்தை பிறந்தா அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், பலன்கள் தான் என்ன, இதை நாம இந்த பதிவுல பார்க்கலாம். புதன் பகவான் ஆட்சி செய்யக்கூடிய மாதம் தான் புரட்டாசி மாதம். இந்த மாசத்துல பொறுத்த வரைக்குமே ஏன் அந்த காலத்துல ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த குழந்தைங்களுக்கு, குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, நோய் தாக்குதலுங்கிறது இந்த புரட்டாசி மாசத்துல அதிகமாக தான் இருக்கும். இதை கணக்கிட்டு தான் சொல்லியிருப்பாங்களே தவிர புரட்டாசி மாசத்துல தெய்வ தன்மை பொருந்திருக்கக்கூடிய இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே குழந்தைகள் பிறப்புங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். இந்த மாசத்துல பிறக்கக்கூடியவங்க ரொம்ப சிறப்பான அறிவு வளம் செல்வ வளம் பெற்றவங்களா இருப்பாங்க.
தொடர்ந்து இந்த புரட்டாசி மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எப்படிப்பட்ட வளர்ச்சி இருக்கும், என்ன மாதிரியான பலனை இந்த புரட்டாசி மாத காலத்துல பிறக்கக்கூடியவங்களுக்கு பெறுவீங்க, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். புரட்டாசி மாசம் புதன் பகவானுக்குரிய இந்த நேரத்துல கன்னி ராசியில ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நேரம், சூரியனும் கன்னி ராசியில புதனோட இணைஞ்சு சஞ்சரிக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் புத்திசாலித்தனம் கொண்டவங்களா, சாமர்த்தியம் நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. புரட்டாசி மாதத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு கற்பூர புத்திக்காரங்க. அதே நேரத்துல பழகிறத பொறுத்த வரைக்குமே இனிமையானவங்களா இருப்பாங்க. எதையுமே சட்டுன்னு புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். அதாவது கற்பூர புத்தி கொண்டவங்க. இந்த மாசத்துல பிறந்தவங்களோட குணநலன் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குணநலம். குறிப்பா இந்த தமிழ் மாசத்துல ஆறாவது மாசமா வரக்கூடிய இந்த புரட்டாசி மாசத்துல தான் முக்கியமான விரதங்களும் இருக்கிறாங்க. முன்னோர்கள் வழிபாடுல இருந்து குலதெய்வ வழிபாடுல இருந்து மிக முக்கிய தெய்வ வழிபாடுகள் எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடிய மாசம். மகாயால பட்சம், மகாயால அமாவாசை விரதம் கடைபிடிக்கக்கூடிய நாட்கள். புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே பெருமாள் மாதம்னு சொல்லுவாங்க. கன்னி ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம், புத ஆதிபந்தம் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த மாசத்துல பிறக்க குழந்தைகள் இயல்பாவே புத்திசாலிகளாகவும் வாழ்க்கையில சிறப்பான நிலையை அடையக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி ஆன்மீக குணம் நிறைந்தவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆன்மீக மாதங்கள் பொறுத்த வரைக்குமே இந்த புரட்டாசி மாசத்துக்கு அப்படி சிறப்பு. பல்வேறு மகான்கள் பிறந்திருக்கக்கூடிய மாதம். அதே மாதிரி இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே குணநலன்கள் புரிஞ்சுக்கிறது, இந்த நேரத்துல இவங்க மற்றவங்களுடைய எண்ண ஓட்டங்களை ஒரு சிறப்பா புரிந்து கொள்ளக்கூடிய குணம் இருப்பாங்க. உள்ளொன்னு வச்சுட்டு வெளியொன்னெல்லாம் பேச மாட்டாங்க. மனசுல என்ன தோணுதோ அதை உடனே வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி சுய கௌரவம் பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தனக்கு பணத்தை விட இவங்களுக்கு குணம்தான் முக்கியம் நினைக்கக்கூடியவங்க. இந்த மாசத்துல பிறக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்குமே சுய மரியாதை உங்களுக்கு அதிகமா தேவைப்படும். எந்த இடத்துல இவங்க மரியாதைக்கு பங்கம் ஏற்படக்கூடிய விஷயங்களை இவங்க எப்போதுமே ஈடுபட மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க இடங்கள்ல மரியாதை குறைவா இருக்கக்கூடிய இடங்கள்ல இவங்க இருக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி வாக்கு இவங்க யாருக்காவது கொடுத்துட்டாங்கன்னா எப்படிப்பட்டாவது அந்த வாக்கை காப்பாத்திடுவாங்க. சுற்றத்தாரா இருந்தாலும் சரி, உற்றார் உறவினரா இருந்தாலும் சரி, எல்லாருமே அனுசரிச்சு வாழக்கூடிய வாழ்வு கொண்டவங்க. வெளிப்படையா பேசுவாங்கன்னு சொல்லலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க லாபம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கக்கூடியவங்க. எதையுமே தெளிவா பேசக்கூடிய குணம் இருக்கும், தீர்க்கமா முடிவெடுக்கக்கூடிய குணம் இருக்குன்னு சொல்லலாம். கூடுதலான ஒரு பலன் என்னன்னா இவங்க நேர்மையானவங்களா இருப்பாங்க. நேர்மையான அணுகுமுறையால எல்லா விஷயங்களையும் சாதிக்கக்கூடிய குணம் கொண்டவங்க. பெரும்பாலும் இவங்களுடைய குணத்தால இவங்களுக்கு பகையுங்கிறது அதிகமா இருந்திருக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல மனக்கசப்புங்கிறது இவங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்களால ஏற்படும். ஏன்னா இவங்க நேர்மையானவங்களாச்சே. அதே மாதிரி மனைவி வழியில பொறுத்த வரைக்குமே சொத்து சேர்க்கை எல்லாமே இந்த மாதத்துல பிறக்கக்கூடியவங்களுக்கு இருக்கும். சூரியன் சாதகமா இருக்கிறதால தந்தை ரீதியா சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்பு, சந்திரன் சாதகமா இருக்கிறதால தாய் வழியும் சொத்து சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி இவங்களுடைய கடின உழைப்பாலேயே இவங்க வாழ்வுல முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே பெறுவீங்க.
இந்த மாசத்துல பிறந்திருக்கக்கூடியவங்க செவ்வாய், சூரியன், சனி பலமா இருக்கிறதால பல்வேறு துறைகளில் ஒரு தலைமை பதவிகளை வகிக்கக்கூடிய வாய்ப்பு. அது இராணுவம், தீயணைப்பு மாதிரியான துறையா இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். படிப்பறிவோடையும் கையோடையும் உங்களுக்கு பட்டறிவுங்கிறது அதிகமாக இருக்கும். தலைமை பதவிங்கிறது தன்னாலே தேடி வரும்னு சொல்லலாம். அனுபவம் அறிவும் அதிகம் நிறைந்திருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. புத்திசாலித்தனம் மிக்கவங்களே சொல்லலாம். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல். அதே மாதிரி அவ்வளோ சீக்கிரமா கடனாளியெல்லாம் ஆக மாட்டாங்க. தன்னோட தேவை எதுங்கிறத தன் கையில் இருக்கக்கூடிய பணத்துக்கு தகுந்த மாதிரி செலவை செய்யக்கூடிய வாய்ப்பை கொண்டவங்க. அதே மாதிரி வேறு வழியே இல்லை, கடன் வாங்கணும்னு நேரிட்டா மட்டும்தான் அதையும் ஏதாவது ஒரு முறை தான் இவங்க கடன் பெறக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லக்கூடியது அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க பெரும்பாலும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்கள் அதிகமாக டென்ஷன் ஆவீங்க. டென்ஷன் வந்தாலே தலைவலிங்கிறது அதிகமாக வந்துடும். ஒரு சிலருக்கு பார்வை கோளாறு இல்லாமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேரத்துக்கு சாப்பிட மாட்டீங்க. இதனாலேயே வயிறு கோளாறு, ஜீரண கோளாறு ஏற்படும். எளிதில் நரம்பு பிரச்சனை உங்களை தாக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நேர்முகமாக எதிரிகளாக ஏற்பட வாய்ப்பே இல்லை. மறைமுகமாக தான் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில எதிரிகளாக அமைஞ்சிருப்பாங்க. உங்கள் பின்னாடி இருந்து பேசக்கூடியவங்க, குறை சொல்லக்கூடியவங்க, திட்டம் தீட்டக்கூடியவங்க எல்லாமே உங்கள் பின்னாடி இருக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் அது எல்லாமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இந்த புரட்டாசி மாசத்துல பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி மிகச்சிறப்பான பலன் என்னன்னா, உங்களுக்கு நகைச்சுவை உணர்வுங்கிறது அதிகமாக இருக்கும். கூடவே விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இருக்கிறதால உங்களை சுற்றி நண்பர்கள் கூட்டங்கிறது, ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்க கூட்டங்கிறது அதிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு யோகங்கள் அதிகமாக கிடைக்குன்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு இயற்கை விரும்பிகள். இயற்கையான இடம்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சுற்றுப்பயணம் மேற்கொள்றது, ஒரு பயணம், ஆன்மீக பயணம், இது எல்லாமே நீங்கள் விரும்பி செய்வீங்க. நீர்வீழ்ச்சி, மலைவாசஸ்தலம், இது எல்லாமே போக உங்களுக்கு விருப்பமாக இருக்கும். சுவையாக சாப்பிடணுங்கிறது தான் உங்களுக்கு முக்கியமான குறிக்கோளை. அதே மாதிரி நீங்கள் பசிக்கெல்லாம் சாப்பிட மாட்டீங்க. பசிக்கா இருந்தாலுமே உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சாப்பாடு ருசியாக இருக்கணும். ருசியாக சமைச்சு சாப்பிடணும்னு விரும்பக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். புரட்டாசி மாசத்துல பிறந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே புத்திசாலி கொண்ட நீங்க மூளையை எப்போதுமே நீங்க உபயோகப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. இதனாலே உங்க வாழ்க்கையில ஜெயிப்பீங்கன்னு சொல்லலாம். கலைத்துறையில சாதிக்கக்கூடிய வாய்ப்பு எந்த துறையில இருந்தாலுமே கற்பனை சக்திங்கிறது உங்களுக்கு அதிகமா இருக்கும். எழுத்தாளராக இருந்தாலும் சரி, சினிமா துறையில இருந்தாலும் சரி, பத்திரிகை துறையா இருந்தாலும் சரி, எல்லா இடங்களையும் கால் பதிச்சு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு கொண்டவங்க. மேலுமே புரட்டாசியில் பிறந்த நபர்கள் நீங்களா இருந்தா உங்க வாழ்க்கையில நீங்க என்ன என்னென்ன செய்வீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க மறக்காம பதிவிடுங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மொத்தத்துல புரட்டாசியில் மாசத்துல பிறக்கிறதுங்கிறது ஒரு சிறப்பான விஷயம். யாருமே இந்த மாசத்துல பிறந்ததுக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தை பிறப்புங்கிறது ஒரு இயற்கையான ஒன்று. எந்த காலமா இருந்தாலும் சரி, நாம வளர்க்கிற விதம் குழந்தைகள் வளரக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்குது. நாம வாழக்கூடிய வாழ்வு நம்ம கையில தான். மற்றபடி எந்த கிரகமா இருந்தாலும் சரி, எந்த நாட்களா இருந்தாலும் சரி, ஒன்றும் செய்யாதுங்கிறதா உண்மை. குறிப்பா புரட்டாசியில பிரசவிக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த பயமுமே பயப்பட தேவையில்லை.
புரட்டாசி மாசங்கிறது தெய்வத்துக்கு உகந்த மாதம். புரட்டாசியோட மகத்துவங்கிறது ஒரு அளப்பரியவான விஷயம். இதை நாம ஒரு பதிவுல சொல்லிட முடியாது. புரட்டாசி மாசங்கிறது ஒரு மகா விஷ்ணுக்குரியதா, திருமாலுக்குரியதா, அந்த பெருமாளுக்குரியதா இருக்கக்கூடிய மாதம். அந்த ஏழுமலையான அவதாரம் செஞ்சிருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல குழந்தை பிறக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒண்ணு. சூரிய பகவானுக்கு உரிய மாதமும் இந்த மாதம் தான். புதன் பகவானுக்குரிய மாதமும் இந்த மாதம் தான். புரட்டாசியில பிறக்கக்கூடியவங்க கலைகள்ல தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடியவங்களா, தன்னுடைய புத்திசாலித்தனத்தால தன்னுடைய வாழ்வை வெல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த சூழ்நிலை வந்தாலுமே புத்தி கூர்மையால உங்களால எந்த சூழ்நிலையும் சமாளிக்க முடியும். அதே மாதிரி குணத்தை பொறுத்த வரைக்குமே சாந்தமான குணம், எல்லோருக்கும் உதவக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். நண்பர்களா இருந்தாலும் சரி, எதிரிகளா இருந்தாலும் சரி, உறவினரா இருந்தாலும் சரி, ஆதரிச்சு ஆறுதல் சொல்லக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவங்களா இருப்பாங்க. துன்பம் இன்பம் எது வந்தாலுமே இவங்களால சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். வாழ்க்கையை நிதர்சனமான உண்மைங்கிறதை ஏற்றுக்கொண்டு பயணிக்கக்கூடியவங்க தான் இந்த புரட்டாசி மாசத்துல பிறந்தவங்க. நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல புரட்டாசி மாசத்துல பிறந்த குழந்தைங்களோட சிறப்புகளும் புரட்டாசி மாசத்துல பிறந்தா நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.